கல்யாண வீட்டு வத்த குழம்பு. எங்க வீட்டு கல்யாணத்துல சமையல்காரங்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இந்த வத்தல் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு மல்லி, மிளகு, கடுகு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி, இதோடவே வத்தல், கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு கேஸ் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா வெந்தயம் சேர்த்து இதையும் வறுத்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இங்க கடாயில ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெயில கடுகு, பெருங்காயம், கொஞ்சமா சுண்டக்காய் வத்தல் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. சுண்டக்காய் வத்தலுக்கு பதிலாக மணத்தக்காளி வத்தலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்து வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா சுருண்டு வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. கல்யாண வத்த குழம்புல கண்டிப்பா கொஞ்சமா தேங்காய் சேர்ப்பாங்க. கால் கப் தேங்காவை அரைச்சிட்டு நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டீங்கன்னா குழம்பு சீக்கிரமா கெட்டு போகாது. கூடவே கொஞ்சமா புளி தண்ணி நம்ம அரைச்ச மசாலால பாதி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்து மசாலாவும் நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. காரம் கொஞ்சம் அதிகமா வேணா தனி மிளகாய் தூள் இந்த நேரத்துல சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமா வெல்லமும் சேர்த்து நல்லா கொதிச்சு இந்த அளவு திக்காயி எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. இதை உடனே சாப்பிடாம ரெண்டு மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கரண்டி குழம்புல ஒரு தட்டு நிறைய சோறு சாப்பிடலாங்க, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.